சேரன் மாவீரன் ஆன தருணம் பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்துச்சுங்க இன்னைக்கு எபிசோடு. அய்யனார் துணையில் சந்தாவும் சேரனும் வெளியில் போகும்போது சந்தா கிட்ட வம்புழுக்கிறாங்க காலி பசங்க அப்படின்னு சொல்லி சேரனுக்கு வந்த கோவத்தை பார்க்கணுமே. ஃபைட்லாம் செம்ம சீனாக இருந்துச்சுங்க. சேரனுக்கு இவ்வளோ ஒரு கோவம் வருமா, இப்படி ஃபைட் பண்ணுவாரா அப்படின்னு தான் இருந்துச்சு. அந்த எபிசோட் பார்க்கறதுக்கே செம்மையாக இருந்துச்சு. சந்தாவுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. சரி சந்தாவுக்கு தான் ஆச்சரியமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சண்டை போட்ட பைத்தியக்காரனுங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்லிடுறாங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கு அதுக்கு மேலே ஆச்சரியம், என்னன்னா நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் தம்பிங்கெல்லாம் கேட்குறாங்க. அவங்க அப்பாவுக்கு அதுக்கு மேலே ஒரு ஆச்சரியம், ஷாக் ஆகி பார்க்குறாரு. இப்போதான் ஃபைட் சீன் முடிஞ்சிச்சு, அதுக்குள்ளே வந்து ரொமான்ஸ் சீன் வச்சுட்டாங்க. அந்த சேரனுக்கு முத்தம் கொடுக்கவும் அதை சோழன் பார்த்து வைத்தேறிறதும் பார்க்கறதுக்கே செம்ம சிரிப்பாக இருந்துச்சு. சோழனோட ஆக்டிங் பயங்கரமாக இருந்துச்சு இன்னைக்கு, சிரிப்பாக இருந்துச்சு. சோழனோட மைண்ட் வாய்ஸ், ஏன்னா நம்ம தானடா ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணோம், நம்ம இன்னும் கட்ட பிரம்மச்சாரியாகவே இருக்கோம், ஆனால் நம்ம அண்ணன்லாம் இப்போ தான் லவ் பிக்கப் ஆச்சு, அதுக்குள்ளே அடுத்த ஸ்டேஜ் போயிட்டாங்களே அப்படின்ற மாதிரி யோசிச்சு அப்படியே ஷாக் ஆகி அங்கிட்டு ஒரு பக்கம் பாண்டியன் ரொமான்ஸ் பண்ணுறான், இங்கிட்ட ஒரு பக்கம் அண்ணன் ரொமான்ஸ் பண்ணுறான், நமக்கு மட்டும் எதுவுமே நடக்க மாட்டேன்றதா அப்படின்ற மாதிரி இந்த சோழனுக்கு ஒரே வைத்தறிச்சல் வேற. சந்தா சேரனோட பேர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா லைக் பண்ணுங்க. ஸோ கூடிய சீக்கிரத்தில் அவங்க மேரேஜ் பார்க்கலாம்.